வக்ஃபு வாரிய சேர்மன், வக்ஃபு வாரிய சூப்பரண்டு, முதன்மைச் செயலாளர் உட்பட மனு கொடுத்தும் இதுவரை தேர்தல் நடத்தப்படவில்லை. அந்த தேர்தல் நடத்தப்படாததன் காரணமாக எங்கள் ஊரில் பல முறைகேடுகளும் பல சீர்திருத்தம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதற்காக வேண்டி வக்ஃபு வாரியம் உடனே அந்த தேர்தலை, வக்ஃபு வாரிய தேர்தலை நடத்தி எங்கள் ஊரை சீர்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் SP Mohammed Hanifa, வாலிபர் முஸ்லிம் ஜமாத் மற்றும் மீனவர் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர்.
அண்ணன் பேசும்போது கொஞ்சம் யாரும் பேசாதீங்க ப்ளீஸ்.
எஸ்பி பெயர் வந்து SP Mohammed Hanifa ஆலிம், இராமநாதபுரம் மாவட்டம் வாலிநோக்கம் கிராமம் மீனவர் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர். எங்கள் வாலிநோக்கம் முஸ்லீம் ஜமாத் பள்ளிவாசலுக்கு வக்குவு சட்டத்தின் பிரகாரம் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தி நிர்வாக குழு தேர்வு செய்யப்பட்டு தலைவர் செயலாளர் எடுப்பது வழக்கம். கடந்த 2014ஆம் ஆண்டு வக்குவு வாரியத்தின் மூலமாக ரகசிய வாக்கெடுப்பு மூலம் தேர்தல் நடத்தப்பட்டு அதனுடைய நிர்வாகத்தினுடைய இறுதி காலம் 2017ஆம் ஆண்டோடு முடிவுற்றது. ஆனால் 2017ஆம் ஆண்டு தேர்தல் அந்த நிர்வாகக்குழுவினுடைய காலம் முடிந்ததற்கு பின்னால் வக்குப் வாரியம் மறுபடியும் தேர்தல் நடத்துவதற்கு 2017ஆம் ஆண்டு வாக்காளர் சாப்தா போட்டு எல்லாம் சரி செய்யப்பட்டது. இருந்தாலும் கூட வக்குப் வாரியம் இன்று வரைக்கும் அந்த தேர்தலை முஸ்லிம் ஜமாத்திற்கு நடத்தப்படவில்லை. இது சம்பந்தமாக அன்றைய வக்குப் வாரியத்தினுடைய சேர்மன் மற்றும் கலெக்டரு, சூப்பரண்டு எல்லாத்திற்கும் பெட்டிஷன் கொடுத்தும் பல முறை முறையிட்டும் இன்று வரைக்கும் அந்த தேர்தல் நடத்தப்படவில்லை. அதனுடைய முழு காரணம் என்னவென்றால், அந்த ஜமாத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அரசினுடைய ஊழியராக போஸ்ட் மாஸ்டராக இருக்கிறார். அதை மட்டும் இல்லாமல் அவர் பணபலம் படைத்தவர்களும் மற்றும் ஆள்பலம் படைத்தவராக இருப்பதன் காரணமாக எந்த ஆட்சி காலத்திலும் அதிகாரிகளை சந்தித்து இந்த தேர்தல் வராமல் முடக்கி கொண்டிருக்கிறார். ஆகவே வக்குப் வாரியம் உடனே இந்த வாலி நோக்கத்தினுடைய சீர்படுத்துவதற்காக வேண்டி ஒரு தேர்தல் நடத்தி சீரான ஒரு முறையை கொண்டு வர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.